ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த 1999 முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. 2026ஆம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை.
Meriba paneer soda. I trust Meriba.
இன்றைக்கு வருவாய்த்துறை ஊழியர்கள் இந்த SIR பணியை செய்ய மாட்டோம் என்று வேலை நிறுத்தம் செய்கிறார்கள். இது நியாயமான வேலை நிறுத்தம். இதற்காக அவருடைய சம்பளத்தை பிடிப்பேன் என்று நம்முடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் சொல்லியிருப்பது அது நீதியானதல்ல. அவர்களுடைய அறப்போராட்டத்துக்கு இப்படி தண்டனை கொடுக்கக்கூடாது. எனவே அவர்களுக்கு சம்பளம் பிடிக்கக்கூடாது என்று நான் நம்முடைய மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளரை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த SIR நடவடிக்கை டிசம்பர் 4ஆம் தேதி முற்று பெறும் போது தமிழ்நாட்டில 65 லட்சத்திலிருந்து 1 கோடி பேர் வரை இதில் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்திலேயே ஒரு 10 முதல் 15% பேர் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அத்தகைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன. இதைத்தான் நாங்கள் சுட்டிக்காட்டி இந்த SIR நடவடிக்கையை இப்போது மேற்கொள்ளக்கூடாது, தேர்தல் முடிந்த பிறகு செய்து கொள்ளுங்கள் என்று உச்ச நீதிமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எங்கள் தலைவர் திருமாவளவன் அவர்கள் பெயரிலே வழக்கு தொடுத்திருக்கின்றோம். இந்த வழக்கு 26ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. எனவே தேர்தல் ஆணையம் இத்தகைய நடைமுறை சிக்கல்களோடு இவர்களையெல்லாம் மிரட்டி இதை செய்ய வைப்பது என்பது இது ஏற்கனவே பல குளறுபடிகள் நடக்கின்றன. மேலும் குளறுபடிகளுக்கே தான் இது இட்டுச் செல்லும். எனவே இந்த SIR நடவடிக்கையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இதை தேர்தல் முடிந்த பிறகு செய்து கொள்ளலாம். இப்பொழுது அவசர அவசரமாக செய்வது பீகார் மாநிலத்தில் இந்த SIR மூலமாக எதிர்கட்சிகளுடைய வாக்குகளை எல்லாம் நீக்கிவிட்டு பிஜேபி கூட்டணி அங்கே 200க்கு இடங்களுக்கு மேல அவர்களே எதிர்பாராத ஒரு வெற்றியை பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் தான் அங்கே உதவி செய்திருக்கிறது. அதே வேலையை தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்கத்திலும் எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களிலே செய்வதற்காகத்தான் இந்த SIR இங்கே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இந்த SIR நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
2026ல ஆட்சி மாற்றம் கண்டிப்பா ஏற்படும் சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் தெரிவிக்கிறார்.
அது இது போல ஆரூடங்கள் சொல்வது இது போல தேர்தல் காலத்தில வழக்கமான ஒன்றுதான். அதற்கு மேல் இதற்கு எந்த மதிப்பும் இருப்பதாக நான் கருதவில்லை. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மகத்தான வெற்றியை பெற்று இங்கே ஆட்சி அமைக்கும். அதை பறிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பாஜகவினர் இந்த SIR போல தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி திமுக அணியினுடைய வெற்றியை பறித்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
பங்குன்ற ஒரு விஷயம் பல்வேறு கட்சிகள் முன்வைத்து சொல்றாங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? ஆட்சியில பங்கு 2026.
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த 1999 முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. 2016ஆம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சி தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்திலே முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதற்கான காலம் கனியும் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்திலே முன்வைக்கும்.
2026ல வாய்ப்பு இருக்கா சார்?
2026ஆம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும்.
சார், இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில இரட்டை இலக்கத்துல சீட்டு பெறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இரட்டை இலக்கத்திலே நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
2026ல நேர்மையான தேர்தல் நடந்தா வந்து விஜய் வந்து தனிப்பட்ட ஆட்சி அமைப்புன்னு ஆதரவு சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி.
இது மாதிரியான ஆரூடம் சொல்கிற ஜோசியர்கள் இப்பொழுது தேர்தல் காலத்தில் நிறைய வருவார்கள். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்த தேவையில்லை. நீங்க விஜய்க்கு ஆலோசகராக இருந்த பிரசாந்த் கிஷோர் அவர் பீகார்ல என்ன ஆனார் என்று நாமெல்லாம் பார்த்தோம். அதுவும் அவர் வந்து 5 ஆண்டுகளாக அங்கே ஊர் ஊராக நடைபயணம் மேற்கொண்டார். அவர் போன இடத்துலலாம் பெரிய கூட்டம் திரண்டது. கருத்து கணிப்புகளிலே அவர் 18% வாக்குகள் வாங்குவார் என்று கணித்தார்கள். இதெல்லாம் நடந்தது. ஆனால் இன்னைக்கு என்னாச்சு? ஒரு இடத்துல கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. 3% வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு. சுமார் 100 இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்காங்க. விஜய் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதற்கு அங்கே பிரசாந்த் கிஷோருடைய ஜன் ஸ்வராஜ் என்ற கட்சிக்கு என்ன நடந்ததோ அது உதாரணமாக இருக்கிறது. இதுதான் விஜய்க்கு நடக்க போகுது. அவருடைய ஆலோசனை தான் இவர் அரசியல் செய்கிறார். அவருடைய குருநாதரே இன்னைக்கு அங்க மண்ணை கவி இருக்கார். அவருடைய சிஷ்யர் என்ன ஆவார்? இங்க அவரும் மண்ணை தான் கவுவார்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வைகோ வந்து போதைக்கு எதிராக வந்து விழிப்புணர்வு நடைபெற கொண்டு அறிவிச்சிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்புக்காக நாங்கள் தொடர்ந்து குரலெழுப்பி வருகின்றோம். இங்கே மகளிர் மாநாட்டை நடத்தினோம். இந்த பீகார் மாநில தேர்தலில் கூட நாம் பார்த்தோம்னா பெண்கள் அதிகமாக வாக்குச்சாவடிக்கு வந்திருக்கிறார்கள். அவருக்கு 10,000 ரூபாய் அவங்களுக்கு 1.5 கோடி பேருக்கு கொடுத்தது மட்டுமல்ல, அங்கே மதுவிலக்கு அங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டு பெண்கள் மீதான வன்முறை குறைந்திருக்கிறது. அதை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க பீகார் மாநிலத்துல. இப்ப மதுவிலக்கு அங்க நடைமுறைப்படுத்தப்படுகிறது குஜராத்துக்கு பிறகு. அங்க வந்து கள்ளச்சாராய சாவு வந்துடும், அது வந்துடும், இது வந்துடும் எல்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் ஒண்ணும் வரல. அங்க வந்து மக்களுடைய ஆரோக்கியம் உயர்ந்திருக்கிறது, வன்முறை சம்பவங்கள் குறைந்திருக்கிறது, குறிப்பாக பெண்கள் மீதான வன்முறை குறைந்திருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலே மது அருந்துவதில் ரெண்டாவது பெரிய கன்சம்ஷன், மதுவை அதிகமாக குடிக்கிறதுல ரெண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கிறது. அதுபோல 20 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் மது போதையினுடைய தாக்கத்துக்கு அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு. 12% பேர் அது மாதிரி இருக்காங்கன்னு கண்ண புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. தமிழ்நாடு எல்லா துறையிலும் முன்னேறினாலும் இந்த மது இருந்தால் எல்லாத்துலேயும் பின்ன போயிடும். எனவே இதை முழு பூரண மதுவிலக்கு இங்கே கொண்டு வர வேண்டும். அது நடைமுறை சாத்தியம்தான். இதனால வருகிற நிதி இழப்பை இன்னைக்கு பீகார் சமாளிக்கும் போது தமிழ்நாடு சமாளிக்க முடியாதா? மது வருமானம் வச்சுதான் மக்களுக்கு நீங்கள் நலத்திட்டங்களை கொடுக்க வேண்டுமா? நிச்சயமாக அந்த காரணங்கள்லாம் ஏற்புடையதல்ல. நாங்கள் இந்த தேர்தல்லையாவது எப்படி 2016ஆம் ஆண்டு தேர்தல் காலத்துல எல்லா கட்சிகளும் திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். அதுபோல இந்த 2026 தேர்தலையாவது நீங்க எல்லா கட்சிகளும் நாங்கள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்ல வேண்டும். திமுகவுக்கும் இதை நாங்கள் வேண்டுகோளாக வைக்கின்றோம்.
Okay sir.
Meriba paneer soda. I trust Meriba.